மத்தூர் பேருந்து நிலையத்தில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி மத்தூர் வடக்கு ஒன்றியத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கிணங்க மத்தூர் பேருந்து நிலையத்தில் கோடை காலத்தில் தமிழக மக்களின் தாகம் தீர்க்கும் அம்மா நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா அதிமுக கழக துணை பொதுச் செயலாளரும் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான KP Munusamy MLA கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தண்ணீர், பழம், ஜூஸ், இளநீர் ஆகியவை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் அசோக்குமார் MLA மற்றும் ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர், மத்தூர் ஒன்றிய செயலாளர், பொதுமக்கள், கட்சி தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.